بسم الله الرحمن الرحيم.
ஒரு முஸ்லீம் மறுமையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும், வேறு எதையும் பின்பற்றக்கூடாது. இது தெளிவான விஷயம். இப்படி இருக்கும்போது சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொல்லி ஜாக்கை சார்ந்த அறிஞர்கள், சலஃபிகள் இந்த மாதிரி நிறைய வாதங்களை வைக்கும்போது நாம் அழகான வரையில் வந்து சொல்லிட்டு போகலாம், அழகான முறையில் பதிலை சொல்லிட்டு போக முடியும். குர்ஆனில் வந்து இப்படி தான் இருக்குது, ஹதீஸில் இப்படி தான் இருக்குது, எந்த சஹாபியும் தன்னை பின்பற்ற சொல்லி சொல்லலைன்னு சொல்லி நம்ம வாதங்களை அழகாக நிறுவிட்டு போயிடலாம். ஆனால் இதுக்கு பதிலளிக்கும் போது TNTJ சார்ந்தவங்க என்ன எப்படி பதிலளிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு நடைமுறையை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட புக்குகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, சஹாபாக்களை குறித்து மார்க்க சட்டங்களில் தவறளித்த நபித்தோழர்கள், அதாவது சஹாபாக்கள் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இவங்க ஆதாரமாக என்ன வைக்கிறாங்கன்னா, சஹாபாக்கள் பின்பற்றக்கூடாதுங்கிறதுக்கு குரானில் வந்து ஆதாரம் அதை பேசுகிறத விட்டுப்புட்டு இவங்க பேசுகிறது அதிகமாக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மார்க்க சட்டங்களில் தவறளித்த நபித்தோழர் ஏகத்துவத்தில் நிறைய கட்டுரைகள் இருக்குது. இந்த மாதிரி ஏகத்துவத்தில் நிறைய கட்டுரைகள் இருக்குது. அது என்ன போடுவாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தவறளித்த மார்க்க சட்டங்கள், சில சட்டங்களை பேசியிருப்பார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷம் மார்க்க பிரச்சாரம் பண்ணியிருப்பார். அதில் 1-2 சட்டத்தை வந்து தப்பாக சொல்லியிருப்பார், திருத்தியிருப்பார். இவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டால் அதை அப்படி குறைச்சி மதிப்பிடுறது. மார்க்க சட்டங்களை பார்த்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்கிறாரு, இப்னு உமர் அவங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இப்னு உமர் அவரிடம் ஏற்பட்ட தவறுகள், அதே மாதிரி பார்த்தா வணக்க வழிபாடுகளில் அபு தல்காட்ட ஏற்பட்ட தவறுகள். அப்போ வந்து இந்த மாதிரி வந்து நிறைய கட்டுரைகள் போட்டு இவங்க வந்து தப்பாக வந்து சில விஷயம் சொல்லுவாங்க. பின்பற்றக்கூடாதுங்கிறது இப்படியே நிறுவனம், பின்பற்றக்கூடாதுங்கிறது நம்ம நிறுவுறதுக்கு குரானில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு இவங்க நிறுவுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அடிப்படையில் அவங்கள மட்டப்படுத்தும் விதமாக, சகாபாக்களை மட்டப்படுத்தும் விதமாக. இப்போ இதே அடிப்படையில் நாம் பிரச்சாரம் பண்ண முடியுங்க. பிஜே செஞ்ச தப்புகள், கமாலுதீன் மாதிரி செஞ்ச தப்புகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபக்கீர் அல்தாஃபி செஞ்ச தப்புகள் போட்டோம்னா அது பெரிய அளவுக்கு போகும். இவங்களுடைய ஃபத்வா வந்து 2010 ஒன்று கூட தான் 11 வேறு மாதிரி மாற்றுவாங்க. ஹதீஸ் நூலை கையில் இருக்கும், இருந்துக்கிட்டு ஆய்வு பண்ணி இவங்க ஆய்வு பண்ணுறதான் ஆய்வு, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்கள பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் ஒருத்தர் சொல்லுவார், இவர் ஒருத்தர் சொல்லுவார், ஆமாங்குவார், இவர் ஒருத்தர் இல்லை. இப்படி இவங்களுக்கு செய்தி கிடைக்காத அடிப்படையில் ஒரு விஷயத்தை மாற்றிருப்பாங்க அல்லது மறுத்திருப்பாங்க. சொன்ன உடனே திருத்திக்குவாங்க. இதையெல்லாம் அப்படி விட்டுட்டு நபி வழிக்கு முரணான, அதாவது வகிக்கு முரணான நபித்தோழர் நடவடிக்கைகள் தலை போடுறதை பாருங்க. நபித்தோழரின் நமது நிலைங்கிற அந்த புக்கில் பிஜே ஆசிரியர் வகிக்கு முரணான நபித்தோழர் நடவடிக்கை, வகிக்கு வந்து முரண் இல்லாமல் நாமெல்லாம் நடப்போம்.
அப்பழுக்கற்ற மனிதர்கள் நாமெல்லாம் வகிக்கு முரண் இல்லாமல் அப்படியே எடுத்து அப்படியே வந்து ஜானுக்கு ஜான் முளத்துக்கு முளம் அப்படியே நடப்போம். நேர்வழி பெற்ற சகாபாக்கள் வந்து வகிக்கு முரணாக நடப்பாங்க. இது எப்படி புரியுறாங்க பாருங்க. இந்த புரிதல் தவறானது. சகாபாக்களை பின்பற்றக்கூடாதுங்கிற அந்த நிலைப்பாடு சரி, இவங்க எடுத்து வைக்கிற ஆதாரங்கள் எப்படின்னு கேட்டால், இவர் தப்பு பண்ணாரு, அவர் அந்த தப்புல வந்து நீடிச்சிருந்து மௌத்தாவும் போயிட்டாங்களா அப்படியே சகாபாக்கள். அப்படிலாம் இல்லை, தவறை சுட்டி காட்டும் போது திருத்திக்குவாங்க. இப்னு உமர் ஆகட்டும், ஆயிஷா எல்லாருமே வந்து சில ஃபத்துவாக்கள் கொடுக்கும்போது தவறுகளும் நிகழ்ந்தது உண்டு. அந்த தவறை வந்து பெருசுப்படுத்தி வகிக்கு முரணான இது ருக்குவில் வந்து தொடைகளுக்கிடையே இரு கைகளை வச்சாரு யாரு? இப்னு மசூத் அவங்க. இந்த செய்தியெல்லாம் வந்து நிற்காத செய்தி. இந்த செய்தியெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து வாடகை திருமணத்தை பற்றி சில சகாக்கள் ஆதரிச்சாங்க, தமத்துவை பற்றி அறியாமல், அதை இஹ்ராம் கட்டிய நிலையில் திருமணம் செய்யலாமல் செய்ய சகாபாக்களுக்கு தெரியல இப்படின்னு சொல்லி ஒரு 15-20 பக்கத்துக்கு எழுதுறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்னு அப்பாஸ் வந்து ஒரு நீண்ட நெடிய வந்து மார்க்கெட்டே பயணம் மேற்கொண்டிருக்காரு. இப்னு மசூத் அவங்களாகட்டும், இப்னு உமரா இவங்க மேலே வந்து தெரியாததுன்னு சொல்லி ஒரு 2-3 தான் ஆதாரம் காட்ட முடியும், ஒரு 5 ஆதாரம் காட்ட முடியும், இவ்வளோதான். இதெல்லாம் ஆதாரமாக காட்ட முடியுமா? நம்ம காட்டலாமா நம்ம முதல்ல? இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சகாபாக்களை வந்து அவங்களுடைய பேரை டேமேஜ் பண்ணுறதுக்காக பண்ணுற வேலை இதெல்லாம். இது அன்னைக்கு நடந்துச்சு. கவாரிஜிகள் பண்ணாங்க, சில குடிகாரனும் பண்ணியிருக்காங்க. சில குடிகாரன் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, அது அல்கமா அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா இப்னு மசூத் வந்து சிரியாவில் உள்ள பிரபல்யமான நகரமான ஹிம்ஸுக்கு வந்து அதிகாரியாக இருந்தபோது யூசுப் சூரா ஓதி காட்டுறாரு. யார்? இப்னு மசூத் அவங்க. அப்போ வந்து ஒருவர் வந்து இந்த அத்தியாயம் இப்படி அருள பெறவில்லை, இப்னு மசூத் கிட்ட சொல்றாரு, இந்த அத்தியாயம் வந்து இப்படி அருள பெறவில்லை அப்படிங்கிறாரு. இப்படி இல்லை, தப்பா ஓதிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இப்னு மசூது குறிப்பிட்ட ரசூலா சொல்றாங்க, 4 நபரும் நீ குரானை கற்றுக்கொள்ளுங்கிறாங்க. அதாவது இப்னு மசூது, உபை இப்னு கஅப், முஆத் பின் ஜபல், சாலிம், இவங்க 2 பேர் அபூ ஹுதைஃபா. அவங்க சாலிமோட அடிமை அபூ ஹுதைஃபா, அபூ ஹுதைஃபா அடிமை சாலிம். அப்போ இந்த 4 நபர்களிடம் வந்து குரானை கற்றுக்கொள்ளுங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபி தோழரை பார்த்து இவர் குரானை ஓதுறது தப்பாக ஓதுறாரு அப்படிங்கிறாங்க. இது பல அறிவிப்புகளுக்கு இப்னு மசூத் அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடுது சில அறிவிப்புகளில். அப்போ பார்த்தா அப்துல்லா இப்னு மசூத் அவங்க வந்து அவரிடம் பேசுவதற்கு அவருக்கு அருகில் செல்ல அவரின் வாயிலிருந்து மது நெடி வீசியது. சாராயம் குடிச்சிட்டு பேசுகிறான் அவன். சாராயம் குடிச்சிட்டு இவன் இப்னு மசூத் அவங்கள பார்த்து குற்றச்சாட்டு சுமத்துறான். உடனே அப்துல்லா பின் மசூத் அவங்க வந்து அசுத்தத்தை, அதாவது மதுவை அறிந்து கொண்டு உண்மையை மறுக்கவும் செய்கிறீரா கேட்குறாங்க. மது அருந்திய குற்றத்துக்கு உமக்கு சாட்டையடி தண்டனை தராமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முஸ்னத் அகமதுல 3410 பல நூல்கள் இருக்குது. இது வந்து புகாரிலும் இருக்குது. புகாரில் 5001, முஸ்லீமில் வந்து 1147 இதுலேயும் இருக்குது இந்த ஹதீஸு. அப்போ வந்து நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, சகாபாக்களை நோக்கி இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து ஒரு சட்டத்தையும் சொல்கிறாங்கன்னு வைங்க, ஒரு சட்டத்தை சகாபாக்கள் ஒரு ஆய்வின் அடிப்படையில் சொல்லியிருப்பாங்க. இந்த TNTJ சொல்கிறது என்ன, ஒரு ஆய்வாளர் வந்து ஆய்வு பண்ணி ஆய்வு சரியான தீர்ப்பு வழங்கினா 2 கூலி, தப்பான தீர்ப்பு 1 கூலின்னு சொல்கிறாங்கல்ல, இதே சகாபாக்கெல்லாம் பொருத்த மாட்டாங்களா? சகாபாக்கள் பொருத்துறது இல்லை. இது என்ன, இவங்க மட்டும் தான் ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணி நிறைய மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. மாற்றிக்கிட்டு ஏன் மாற்றுன்னு கேட்டால், இது வந்து இதான் ஈமானில் உள்ளது, இறை நம்பிக்கையின் அடையாளம் இப்படிங்கிற மாதிரி பேசுறது. அப்போ ஏன் சகாபாக்கள் இந்த ஆய்வு பண்ணி ஒரு கருத்தை சொன்னது தப்பாகவே இருந்தாலும் ஒரு கூலின்னு சொல்லிட்டு போவாங்களே, இதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சகாபாக்கள் டேமேஜ் பண்ணுறது தான் அவங்களுடைய ஒரு போக்காக இருக்குது. அதே மாதிரி நிறைய வாதங்கள் என்ன எடுத்து வைப்பாங்கன்னா, வகி வரல சகாபாக்களுக்கு, அதெல்லாம் நம்ம பின்பற்றக்கூடாது அப்படிங்கிற வாதம். வகி வரலைங்க எல்லாம் தெரியுமா தெரியாதா? சகாபாக்களுக்கு வந்து வகி வராதுங்கிற எல்லாம் தெரிஞ்ச மேட்ரு. இப்போ வகி வந்தாவும் பின்பற்றிடலாமா? வகி வந்த உடனே பின்பற்ற முடியாது. மூசா நபியோட தாயாருக்கு வகி வந்ததாக இருக்குது, வேற சில பெண்மணிகள் வகி வந்ததாகவும் இருக்குது. இருக்கும்போது வகி வந்ததின் அடிப்படையில் பின்பற்றலாமா? அதுவும் கிடையாது. அப்போ வகி வராதுங்கிறது பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் 4849 சகாபாக்களை பேசிக்கிறாங்க, வகி நின்று போச்சு அப்படின்னு சொல்லி. ஏதோ புது கருத்து மாதிரி இவங்க எடுத்து வைக்கிறது, புது கருத்து மாதிரி வகி வரல இல்லை அதெல்லாம் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் இவங்களை பின்பற்ற வைப்பாங்க. அதாவது இவங்களை பின்பற்றக்கூடிய வேலையை செஞ்சுட்டு சகாபாக்களை பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பேசுறது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சகாபாக்களை பின்பற்றக்கூடாதுங்கிறதுக்கு தெளிவான ஆயத்தும் இருக்குது, ஹதீஸும் இருக்குது. இதை சொல்கிறத விட்டுட்டு சகாபாக்கள் இது தெரியல பாருங்க, அது தெரியல பாருங்க இப்படிங்கிறத பேசுறது நியாயமான வாதம் கிடையாது.
الحمد لله رب العالمين. الرحمن.